ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது காட்சியின் வாயிலாக பலவிதமான நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி வரிசையில் வார பலன்கள், மாத பலன்கள், என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள், இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால், நவகிரகத்தில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம், அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். சாதாரண விஷயம் இல்லை. இந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம். அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம். அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு, செவ்வாய், புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும், அளவாக அடிப்போம் அப்படின்லாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் கட் அண்ட் ரைட், இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். நன்மைனா என்ன மாதிரி நன்மை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி நொந்து நூலாகிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி. அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க. அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகுது. சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். சந்திர பகவான் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் 40 நாள் 45 நாளில் பயிற்சி ஆயிரு. சனி பகவான் மட்டும்தான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க. அதில் இருக்கிற 9 கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவான் தான். அப்பேற்பட்ட இந்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள், 29/3/2025 மார்ச் வந்துடுது. 29/3/2025 சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறதா இதில் பார்க்கணும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்தினால் எல்லாமே சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லக்கூடாது. சனைஸ்சரன், சனைகி ப்ளஸ் சரண், சனைஸ்சரன் பேர். ஏன்னா சனைஸ்சரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவாக, மெல்ல, ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம். சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது மெதுவாக நடப்பவன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர், பின்னபாதம், மந்தகதி, சோம்பேறித்தனம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. எப்போவுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, இயங்க முடியாமல் தடுமாறுறது, இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார். அதனால தான் மெதுவாக நடக்கக்கூடியவர். ஒரு கால் அவருக்கு கிடையாது, ஹேண்டிகேப்டு மாதிரி அவர். அப்போ சனைஸ்சரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே யமராஜா, யமாகிரஜாய, யமனுக்கு தம்பி, கூட பிறந்தவர், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி. நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால தான் சனியை கண்டால் எல்லாம் பயந்துக்கிறது. குரு பகவான் நன்மை தரக்கூடியவர். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும். சனியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது, சைடில் நின்று தான் கும்பிடணும். பலவிதமான இன்னல்களை தர. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம், 3, 6, 11 இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது, மார்ச் 29 நடக்குது. நம்ம 12 ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகள், யார் ஜாகிரதையாக இருக்கணும், யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். அது போக என்ன இதில் விசேஷம்னா, நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள், பொதுவான பலன்கள் தான். இது வந்து பொதுவாக அந்தந்த ராசிக்கு உண்டானது. அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம். இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம். அதே மாதிரி நீலவர்ணமான வஸ்திரங்கள், ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, நீலக்கல் இதெல்லாம். எள் அப்படிங்கிறது அவருக்கு பிடிச்ச தானியம். மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை. இந்த மாதிரி ஹேண்டிகேப்டு ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவர் திருப்தி அடைகிறார். நிறைய சொல்லலாம். சனி பகவான் அப்படின்னு எடுத்தால் ஆயுள் காரகன், ஒருத்தனுடைய ஆயுளுக்கு அதிபதி சனி பகவான். அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill வச்சுருக்கிறவங்க, பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள், ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், சோஃபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க, ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் அவரது அதிபதி. லெதர் ஒர்க் அதுக்கு அவரது அதிபதி. ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க அதுக்கு அவரது அதிபதி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரங்கள், ரசாயனங்கள், அணு ஆயுதங்கள், பூச்சி மருந்துகள், பில்டிங் மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், டிராவல்ஸ், இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வந்து அமர்கிறார். சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது எங்கே வர்றாருன்னா மீனராசி உங்களை தலைமையில தான் வந்து உட்கார்றார். அப்போது மீனராசியாகிய நமக்கு நன்மை நடைபெறுமா தீமை நடைபெறுமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக மீனராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி. சனி எப்போ எங்கே என்ன யாருக்கு தொல்லை கொடுத்தாலும் இந்த மூணுக்கும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும். பூரட்டாதியும் ரேவதியும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கும் பொழுது படாத பாடுபடுத்தும். அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், மருத்துவ ரீதியான செலவுகள், நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு பிரிந்து செல்வது, தாங்க தாங்க முடியாத கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகள், சொல்ல முடியாத கஷ்டங்கள், அழுகை, போயிட்டா போகிறோம், இப்படிங்கெல்லாம் கஷ்டத்தில் பலவிதமான கஷ்டங்கள் உண்டு. இது எல்லாமே சேர்ந்து ஒன்றிணைந்து நடக்கக்கூடியது ஜென்மச்சனி. இந்த மாதிரி ஒரு துயரங்கள் பேசினாலும் பிரயோஜனம் இல்லை, வாக்குவாதம் பண்ணாலும் பலன் கிடைக்காது. இந்த 2.5 ஆண்டுகளில் நீங்கள் படக்கூடிய வேதனை அப்படிங்கிறது சொல்ல முடியாத ஒரு துயரம். இதற்கு என்னென்ன பலன்கள் என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார்? 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஜோதிடம் உண்டானப்பவே இந்த சித்தர்களும் தோன்றி அதற்குண்டான வழிமுறைகளும் பலாபலன்களும் பரிகாரங்களையும் தெளிவாக விரிவாக நமக்கெல்லாம் எடுத்து கூறிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் அரிச்சுவடிகளில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து விளக்க உரையாக எழுதி தங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் விளக்க உரை எழுதி அதை பார்த்து என்ன உண்டோ இப்படித்தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்னு 12 ராசிக்கு சொல்லிட்டு போயிட்டா நல்ல ஜோசியர். இருக்கிறத சொன்னால் அது வந்து இப்படி சொல்லிட்டா கமாண்டில் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறார் அப்படி சொல்கிறாரு, அது கவலை இல்லை. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஜாதகம். உன்னை பார்த்து நமக்கு நல்லா இருக்குது சந்தோஷமாக இருக்குங்கிறதுக்கு நீ இன்னொருத்த பாராட்டணுங்கிறதுக்காக நம்ம ஜாதகம் பார்க்க வேண்டியதே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இருக்கிறத தெரிஞ்சுன்னு அதற்குண்டான நோய் இருக்குன்னா டாக்டர் இருக்குன்னு சொன்னால் தான் வைத்தியம் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வர நினச்சா 4 நாள் நம்ம இருக்க மாட்டோம். அதற்கு வைத்தியம் பண்ணி அதை சரி பண்ணி விட்டால் நல்லா டாக்டர் பரவாயில்ல எனக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மை அதே தான் இதுவும். 12 ராசியுமே சூப்பர் அப்படின்னு சொல்கிற சேனல்கள் நிறையா இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம், பெருமைப்படலாம், நல்ல கமெண்ட்ஸும் போடலாம், அது கவலை இல்லை. ஆனால் என்ன இருக்கோ, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, இதுதான் நடக்குன்னா இதுதான் நடக்கும். அதுக்கு என்ன பரிகாரம்னு ஒன்று இருக்குது, நோயின்னு வந்துட்டால் ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குது, அதை பண்ணிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் உங்களுக்காக சொல்கிறது. இப்போ ஜென்ம சனி அப்படின்னு வருது, வரும்பொழுது சனி உங்கள் ராசியிலே உட்கார்றார், எப்படி நன்மை செய்வார்?
இருக்கும் இடம் விட்டு போகுதல், கஷ்டங்கள் தான் கொடுப்பார். அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். சித்தர் ஒன்னில் சனி ரோகத்தை ஏற்படுத்துவார். எடுத்தோடனே சொல்றார், உடல் உபாதை வியாதியை கொடுப்பார். ஆசௌச்ச கிரியை, முன்னோர்களுக்கு கர்மா பண்றது, பிரேத காரியம் செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார் சில பேரை. இதெல்லாம் சொந்த ஜாதகம் பார்க்கணும், அதை வச்சு தான் முழுமையாக அதை எடுத்துக்க முடியும். சொந்த ஜாதகத்தில் சனி நல்ல நிலைமையில இருந்தால் இதிலிருந்து விடுபடலாம். அதற்காகத்தான் எங்களுடைய பேர், ஃபோன் நம்பர்லாம் அதில் போடுறோம். பார்த்துட்டு நீங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சால் நாங்கள் பார்த்து சொந்த ஜாதகத்தில் சனி அருமையாக இருக்குது, நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லலாம். இல்லை அதுலேயும் இடையூறாக இருக்குது, அவசியம் நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணுங்கன்னு பரிகாரத்தை பண்ணி வைக்கலாம். அதற்காகத்தான் இதெல்லாம் பண்ணுறது. அப்போ ரோகத்தை கொடுக்கிறார், வியாதியை கொடுக்கிறார், பிரேத காரியம் செய்தல், பந்து ஜனங்களின் பிரிவை அடைகிறார். சொந்த பந்தம் நம்மளை விட்டு போயிடும், இல்லை நாம அவங்களை விட்டுட்டு வந்துடுறது, அந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுது. விஷத்தால் நெருப்பால் பயப்படுதல், விஷப்பீடை, நெருப்பினால் பயம், சொந்த பந்தத்துக்கு பீடை. சிநேகிதனோ வீடோ இல்லாதவனாக வேறு தேசத்தை அடைகிறான். நண்பர்கள் விட்டு போயிடுறது. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை கூட மறந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு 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 இதுக்காக உசுரே கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட உயிர் நண்பனும் விட்டு போயிடுவான். நம்மளுடைய சொந்த வீடும் நம்மளை விட்டு விலகிடுவான். இந்த மாதிரி நேரங்களில் வேறு தேசத்துக்கு போயிடுவானா, நம்ம தேசத்தை விட்டு. நன்மையை விளைவிக்காத பொருள், நன்மையை விளைவிக்காத புத்திரன். நமக்கு இருக்கிற பொருள் நமக்கு நன்மையை தராது. நம்மள்ட்ட இருக்கிற பொருள் நம்ம பெற்ற வாரிசுகளும் நமக்கு நன்மை செய்யாது, அவங்களாலையும் கஷ்டம் அப்படின்னு போட்டிருக்காரு. அடிக்கடி வெளியில் அலைஞ்சு திரியிற மாதிரி உத்தியோகம் இருக்குமா, கோர முடியாது, அலைஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள். வாடி போயிருமா முகம், வாடின முகம். கட்டுப்படுதல், சிலருக்கு அடங்கி நடக்கிறது, சிலருக்கு அடிமையாக வேலை செய்கிறது, அதுதான் கட்டுப்படுதல். ஆயுதத்தினால் தொல்லை, வாயு தொல்லை, வாயு பீடை, விஷப்பீடையும் ஏற்படும். மற்றவங்களாம் நம்மளை அவமரியாதைப்படுத்துவாங்களாம், கேவலப்படுத்துவாங்களா, ஏளனப்படுத்துவாங்களா, அதை தாங்கிக் கொள்ள முடியாதா நம்மளால். உறவினர்கள் வந்து பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பு, சிறை வாசம், சில பேருக்கு ஜெயில் தண்டனையும் கிடைக்குமா, ஜாக்கிரதையாக இருக்கணும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, வியாஜ்யங்களில் ஈடுபடணும். சித்திரவதை அனுபவிக்கிறது, துன்பங்களை அனுபவிக்கிறது, வெளிநாடு பயணம், பண இழப்பு, கால்நடைகளால் பயம், கால்நடை இழப்பு, இதெல்லாம் ஏற்படுது. சோர்வு உடையவன், விவசாயத்தில் தீமை, அவமானப்படுதல், விஷத்தினால் பிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னா மங்கு சனி, பொங்கு சனி இப்படியெல்லாம் உண்டு. முதல் சுற்று சின்ன வயசில் இருக்கும் பொழுது மங்கு சனிம்பாங்க. முதல் ரவுண்டில் நடக்கும் பொழுது ஜென்மச்சனி வந்தால் அதனுடைய தீமையான பலன்களை அவர்களுடைய பெற்றோர்கள் அனுபவிப்பார்கள். இரண்டாவது ரவுண்டு, ரெண்டாவது நடக்கிறது பொங்கு சனி. பொங்கு சனியில் ஜென்மச்சனி வந்ததுனால் மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், பெரியோர்கள் தரிசனம், ஆன்மீக பயணங்கள், தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தல், இதெல்லாம் ஏற்படும். மூன்றாவது சொல்லக்கூடிய சனி உடல் உபாதி, மரணத்திற்கோமான கண்டம். இது எப்படி தெரிஞ்சுப்பீங்க? நமக்கு மங்கு சனியா, பொங்கு சனியா, மூணாவது சனியான், தீங்கு சனியான்? அப்போ அதுக்கு தான் சொந்த ஜாதகம் பார்க்கணும். இதில் நிறைய பலன்கள் இருக்குது. எல்லா கஷ்டமும் எல்லாரும் அனுபவிக்க மாட்டோம், கஷ்டம் இருக்குது. அதை வந்து நமக்கு வருமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதனால் மீனராசிக்காரர்கள் அவசியம் சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக ஒரு தடவை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்து சொந்த ஜாதகத்தை பார்த்து நல்ல பலன்களை தெரிந்து கொண்டு பரிகாரங்களை பண்ணி எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெற்று இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக பல நன்மைகளை அடைய வேண்டி பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம், சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. ஏன்னா என் பள்ளி படிப்பு தான் படிக்க சொன்னாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு 12 ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட 50-60 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து 100க்கு 100% உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு 58 தலைமுறைன்னா பார்த்துங்களேன். ஒரு தலைமுறை 100 வருஷம் இருந்தால் கூட 58 தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்குங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு 100க்கு 100% முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போது இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே 250 யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்ரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பரில் 9865098370 98650 98370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.